Om Sri Maha Periyava Saranam. முப்பத்தி ஓராவது வார்ஷிக ஆராதனை மற்றும் மார்கழி அனுஷ மகோத்சவ் இருபத்தி ஏழு டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று. ஓம் ஸ்ரீ மகாபெரிவா சரணம். இறை வழிபாட்டிற்குரிய அற்புதமான மாதமாக மார்கழி மாதத்தை ஆன்மீகம் குறிப்பிடுகிறது. அவ்வகையில் இம்மாதத்தில் செய்யப்படும் ஹோமங்கள், பூஜைகள், பாராயணங்களில் பங்கேற்பது மிகவும் பலனளிக்க வல்லது. நமது ஓம் ஸ்ரீ மகாபெரிவா சத்சங்கம் ட்ரஸ்ட் சார்பில் டிசம்பர் இருபத்தேழு மார்கழி பன்னிரண்டு வெள்ளிக்கிழமை அன்று இரண்டு முக்கிய நிகழ்வுகள் ஏற்பாடு ஆகியுள்ளது. காஞ்சி மகாபெரிவா ஆராதனை. மகானின் முப்பத்தி ஓராவது வார்ஷிக ஆராதனை கலசங்கள் ஸ்தாபித்து ஏகாதச ருத்ர பாராயணம், ஹோமம், பெரிவா உற்சவமூர்த்திக்கு அபிஷேகம் என்ற முறையில் வைதிக சம்பிரதாயமாக நடைபெறுகிறது. அனுஷ மகோத்சவ் மகாபெரிவா ஜென்ம நட்சத்திர நாளை முன்னிட்டு கணபதி ஹோமம், ஆவஹந்தி, நட்சத்திர ஹோமம் வழக்கம் போல் நடைபெறும். சிறப்பு ஹோமங்கள் வரிசையில் சகல நன்மைகளையும் அளிக்க வல்ல ஸ்ரீ நாராயண அஷ்டாட்சரி ஹோமம், சிவ பஞ்சாட்சரி ஹோமமும், எதிர்வரும் ஹனுமன் ஜெயந்தியை கருத்தில் கொண்டு ஸ்ரீ ஆஞ்சநேய ஹோமமும், ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வரும் மகர சங்கராந்தியை முன்னிட்டு ஸ்ரீ சூரிய நாராயண மூலமந்திர ஹோமமும், பெரிவா குடில் விரைவில் அமைய வேண்டி ஸ்ரீ பூவராக ஹோமமும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் தங்கள் குடும்ப நலன்கள் நல்ல விதத்தில் அமைய வேண்டி குருவருளுடன் அனைத்து சிறப்பு ஹோமங்களும் செய்யப்படுகிறது. எனவே ஹோம சங்கல்பங்களில் முன்னதாக தங்கள் பெயர், நட்சத்திர, கோத்திர விவரங்களை தெரியப்படுத்தி தகுந்த சம்பாவனையுடன் ஆன்லைன் மூலம் பதிவு செய்யவும். ஹோம பிரசாதங்கள் தபாலில் அனுப்பி வைக்கப்படும். ஓம் ஸ்ரீ மகாபெரிவா சத்சங்கம் ட்ரஸ்ட் மேற்கொண்டு செயல்படுத்தி வரும் நம்ம பெரியவா குடில் கைங்கரியத்தில் அவசியம் பங்கேற்று திரவிய சகாயம் ஒத்துழைப்பை தருமாறு கேட்டுக்கொள்கிறோம். அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். பெரிவா கடாட்சம் பரிபூரணம். தொடர்பிற்கு ஒன்பது மூன்று ஆறு மூன்று பூஜ்ஜியம் ஐந்து ஆறு ஒன்று ஒன்று பூஜ்ஜியம் மற்றும் ஏழு ஏழு பூஜ்ஜியம் எட்டு ஒன்பது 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 ஒன்று ஒன்று பூஜ்ஜியம், ஜிபே எண் எட்டு எட்டு மூன்று எட்டு பூஜ்ஜியம் நான்கு ஏழு மூன்று நான்கு ஏழு.